அருட்புகழ். தினமிதுதான். இருதயக் குகைதனில் சிறுவடி இனிப்படட்டும். திரையிடும் இருள் நீங்கி முடிவில்லா ஒளி வரட்டும். வரையறை இல்லாத குகனருள் வல்லமை பெருகட்டும். ஆறுமுகன் அருளாலே ஆனந்தம் பரவட்டும். பக்தர்கள் நிறைந்தந்த சாலோகக் கோள் கடந்து முக்தர்கள் அருள் சிந்தும் சாமீபப் படி நடந்து சிவசக்தியின் அருளாலே சாரூப நிலை காண்போம். சிறு சித்தனே தலையாய சாயுஜ்ய பொருளாவான். மனிதரின் மேலான பிறவியும் இங்கில்லை. பசிதாகம் போலான பிணிகளோ எங்குமில்லை. கருவத்தை துறந்து வந்த காரியம் நினைத்திருப்போம். உருவத்தை மறந்து நமது உயிர்நாமம் ஜெபித்திருப்போம். இடைதொட்ட கரம் நம்மை ஆள வேண்டும். இடர்விட்டு நலம் பெற்று வாழ வேண்டும். கடைவிழி அருள் நம்மை சூழ வேண்டும். தடையற்ற சுகமிங்கு நீள வேண்டும். ஐந்தொழில் புரிமகன் தழுவ வேண்டும். பைந்தொடி இருவரும் அருள வேண்டும். நயந்திடும் வரங்களும் அடைய வேண்டும். பயந்தரும் யமகணம் மருள வேண்டும். குகன் அயனொடு அமரர்கள் புகழும் தேனே அடியவர் மடிதனில் தவழும் மானே அகிலமே தொழுதிடும் அரசன் தானே இன்று அனைவரும் கண்டிடும் தினமும் தானே. முற்றிற்று.